Assetry Homes launching Crown at Chromepet 2 and 3 BHK 87 lakhsல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா செப்டம்பர் 13th to 15th குள்ள புக் பண்ணா 84 lakhs மட்டும்தான். இந்த 3 நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, 3 லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call 9444456087.
கோவையில் உள்ள தனியார் கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற ஓணம் விழாவில் வயநாடு நிலச்சரிவு பாதிப்புக்கு நிவாரணமாக மாணவ மாணவிகள் 1,25,000 ரூபாய் நிதியாக வழங்கினர். மலையாள மக்களின் பாரம்பரிய பண்டிகையான ஓணம் விழா வருகிற 14ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இந்நிலையில் பல்வேறு பகுதிகளிலும் ஓணம் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் கலை அறிவியல் கல்லூரியில் இன்று ஓணம் விழா கொண்டாடப்பட்டது. இதில் மாணவ மாணவிகள் அனைவரும் கேரள பாரம்பரிய உடை அணிந்து வந்து கல்லூரி வளாகத்தில் அத்திப்பூ கோலமிட்டு மகிழ்ந்தனர். வழக்கமாக ஆட்டம் பாட்டம் என களை கட்டும் ஓணம் விழா இந்த ஆண்டு வயநாடு நிலச்சரிவு பாதிப்பை ஒட்டி மாணவிகள் பெரிய அளவிலான கொண்டாட்டங்களை தவிர்த்து ஓரிரு நடனத்துடன் விழாவை முடித்துக் கொண்டனர். மேலும் வயநாடு பேரழிவிற்கு மாணவ மாணவிகள் தங்களது பங்களிப்பாக சுமார் 1,25,000 ரூபாய் நிதியாக வசூலித்து கல்லூரி முதல்வரிடம் வழங்கினர். இதைத் தொடர்ந்து ஓணம் சத்யா எனப்படும் கேரள உணவை பரிமாறி விழாவை முடித்துக் கொண்டனர்.
ஸோ எல்லா இயருமே எங்கள் காலேஜில் ஓணம் வந்து ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவோம். பட் இந்த வருஷம் மட்டும் வயநாடு ப்ராப்ளம்னால கொஞ்சம் எங்களோட செலிப்ரேஷன்ஸ்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வருஷமும் ஓணம் செலிப்ரேஷனுக்காக கேர்ள்ஸ் எல்லாருமே ஓணம் சாரீ செட்டு முண்டெல்லாம் உடுத்திருக்கோம். பாய்ஸ் வந்து வேஷ்டி ஷர்ட்டு அப்புறம் ட்ரெடிஷ்னல் வேர்ஸ் வந்து வேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வருஷமும் சின்ன செலிப்ரேஷனோட கொஞ்சம் கிராண்டாகவே நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம் ஓணம். ஸோ ஓணம் சத்யா வந்து நாங்கள் நிறைய வெரைட்டிஸ் பண்ணுவோம். மெயினாக 18 வெரைட்டிஸ் ஆஃப் ஓணம் ஃபுட் வந்து எப்போவுமே இருக்கும். அதில் 3 வெரைட்டிஸ் ஆஃப் பாயசம் வந்து எப்போவுமே இருக்கும்.